நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசையில் உள்ள ஒத்தாண்டேஸ்வரர் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில், சிற்பக்கலைக்கே சான்றான கோயில். கோயிலோட குளத்துல மீன்கள், அப்பா எவ்வளோ மீன் நம்ம கிட்ட வருதுங்க. நமக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொன்றும் எவ்வளோ பெருசாக இருக்குது. திருத்தலத்தோட மூலவர் ஒத்தாண்டேஸ்வரர், தாயார் குளிர்வித்த நாயகி, தலவிருஷம் வில்வம். இந்த கோயிலில் நடராஜர் அம்பாளை பார்த்தபடி அம்பாளும் அவரையே பார்த்தபடி இருக்காங்க. நடுவில் நந்தி பகவான் இருக்காரு. மன்னன் தனது கையை வெட்டிய பொழுது அவரை காத்து தர்மத்தை நிலைநாட்ட சிவன் வேகமாக வந்து மன்னனுக்கு காட்சி தந்தார். அப்பொழுது சிவனின் வாகனமான நந்தி அவருக்கு மிகவும் உறுதுணையாக இருந்ததாம். அதனால தான் இங்கே சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவில் நந்தி பகவான் இருக்காரு. இந்த கோயிலில் சுவாமிக்கு முன்புறம் அதிகார நந்தி, பிரதோஷ நந்தி, அதுக்கப்புறம் பின்புறத்தில் கோஷ்டத்தை அடுத்து கிழக்கு நோக்கியபடி தர்ம நந்தி இருக்குங்க. சிவபெருமான் அருளை பெறவும் தங்களுக்கு வேண்டிய செயல்களை தடையின்றி நிறைவேற்றவும் நம்ம வந்து நந்தீஸ்வரரை வேண்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நம்ம போய் சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்தோம்னா நமக்கு ஒன்றும் தெரியாதுங்க. நம்ம ஒவ்வொரு பிரகாரத்தையும் நல்லா உத்து பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு சிற்பமும் அப்படி தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது கோயில். ஒத்தாண்டேஸ்வரர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா கவனித்து பார்க்கணும். லிங்கத்தோட தலையில் வெட்டுப்பட்ட காயம் இருக்குது. கருவறை லிங்கத்திற்கு பின்புறம் அம்பாளுடன் அமர்ந்த குளத்தில் சுவாமி காட்சி தராரு. கிழக்கு நோக்கி இருக்கும் இந்த ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்தால் பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும். ஒத்தாண்டேஸ்வரரை வணங்கினால் மனோபலம் ஏற்படும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் நமக்கு நம்ம வந்து அழகாக ஹேண்டில் பண்ணிடுவோம். நமக்கு மனோபலத்தையும் மனதைரியத்தையும் கொடுக்கறதுனால தான் சுவாமிக்கு மன அனுகுலேஸ்வரர்ன்ற பேரும் உண்டுங்க. கோயிலோட ஒவ்வொரு பிரகாரத்துலேயும் உள்ள சிற்பத்தை டைம் எடுத்து பார்க்கணும். கோயில்களில் இருக்க சிற்பங்கள், அந்த நாள் கோயிலெலாம் பார்க்க பிடிக்கிறவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு தூணையும் அப்படியே உத்து பாருங்க. ஒவ்வொரு பிரகாரத்துலேயும் சிற்பங்கள் அவ்வளோ அழகாக நம்மளை ஈர்க்குது. இப்போ நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணி அழகாக இருக்குது கோயில். கரிகால பெருவளத்தான் இந்த ஆலயத்திற்கு அருகில் உள்ள மற்றொரு தலத்தில் சிவபெருமானை வழிபடுவதற்காக தனது யானையில் சென்றார். அப்பொழுது யானையின் கால் ஒரு கொடியில் சிக்கிக்கொண்டது. கையால் அதனை களைய முயன்றால் முடியவில்லை. எனவே தனது உடைவாளை கொண்டு அக்கொடியை வெட்டினான். அடியிலிருந்து ரத்தம் பீறிட்டது. அதிர்ச்சி அடைந்த மன்னன் கொடிகளை விலக்கி பார்த்தபொழுது உள்ளே ஒரு லிங்கம் இருந்தது. பதறிப்போன மன்னன் லிங்கத்தை வெட்டிய அதே வாளை கொண்டு சிவபாவம் செய்த தனது கையையும் வெட்டி வீசினான். அவனது பக்தியில் மெச்சிய சிவபெருமான் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் நந்தி பகவான் மேலே ஏறி வந்து அவருக்கு காட்சி தந்தார். இழந்த கையை மீண்டும் உடலுடன் பொருத்தினார். எனவே இவரை கைதந்த பிரான் என்றும் அழைக்கிறார்கள். மன்னனுக்கு ஆறுதல் மொழி சொல்லியும் சிவனுக்கு அவரது அடியார்களின் கதையை சொல்லியும் அவன் மனதை அம்பிகை குளிர வைத்தாங்க. அதனால தான் இங்கே அம்பாளுக்கு குளிர்வித்த நாயகின்ற பேர். ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோன்னா அந்த கோயிலோட தல வரலாறும் தல பெருமையும் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அது இல்லை நம்ம அந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக அந்த கோயிலில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கல்வெட்டுலேயோ இல்லை ஏதோ ஒரு சுவர்லேயோ கோயில் எப்படி இங்கே வந்துச்சு, கோயிலோட தல பெருமை என்ன, இந்த கோயிலுக்கு என்னென்ன விசேஷங்கள், இந்த கோயிலுக்கு எப்படி என்ன கதை இருக்குது, எல்லாமே கண்டிப்பாக எழுதியிருப்பாங்க. ஒரு கோயிலுக்கு போகணுன்னா டைம் எடுத்து அந்த கோயிலை பற்றின எல்லா விவரமும் தெரிஞ்சு படித்து அந்த கோயிலில் முழுமையான பக்தியோட சாமியை கும்பிட்டுட்டு வந்தோன்னா எல்லா பலனுமே முழுமையாக கிடைக்கும். சாமிக்கு நம்ம கொண்டு போய் எதையும் கொடுக்க போகிறது கிடையாது, முழுமையான பக்தியை தவிர. இந்த கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும்போதே நமக்கு அப்படி ஒரு பாசிட்டிவ் வைபுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த கோயில் குளத்துல இவ்வளோ மீன்கள் இருக்கும்ன்ட்டு. அப்பா பொறி மட்டும் போட்டோன்னா அப்படியே கிட்ட வந்து அப்படியே மொய்க்குதுங்க. குட்டி குட்டி மீன்கள்லங்க, ஒவ்வொன்றும் அவ்வளோ பெருசாக இருக்குது. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இங்கே சுவாமியோட திருமண கோலம் இருக்குது. நிறைய பேர் அதை பார்க்கறது இல்லை. நிச்சயம் அந்த திருமண கோலத்தை பார்த்துட்டு போங்க. திருமண கோலத்தை பார்த்தா சகல நன்மைகளும் நமக்கு வரும். இங்கே அம்பாள் நடராஜர் பார்த்தபடியும் அம்பாளை நடராஜர் பார்த்தபடியும் இருக்காங்க. இதை பார்க்கும்போதே நமக்கு கணவன் மனைவி எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கணும். இப்போ இருக்க காலத்துலலாம் கணவன் மனைவிக்குள்ளே வந்து எப்பயுமே சண்டை சச்சரவு தான் அதிகம் வந்துக்கிட்டே இருக்குது. நான் பெரியவனா நீ பெரியவளா இப்படி தாங்க பேசுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அமைதியாக உட்காந்து பேசணும், அதெல்லாம் வந்து நமக்கு இந்த மாதிரி கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது நம்மளே ஒரு சிற்பத்தை பார்க்கும்போது நமக்கே ஒன்று தெரியும், ஓ நம்ம இப்படிலாம் இருக்கணும் போல் இருக்குன்னு நமக்கே மனசு அமைதிப்படும், நம்மளே ஒரு தெளிவு பெறுவோம். அதனால் நம்ம கோயில்னு நினச்சா இதெல்லாம் கோயிலுங்க, ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுன்னு நினச்சா ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். நிச்சயம் பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த கோயில்லாம் ரொம்ப முக்கியமான கோயில். இங்கே திருமழிசை பஸ் ஸ்டாண்டுன்னு சொன்னால் உடனேயே உங்களுக்கு ரோட்டு மேலேயே இருக்குங்க இந்த கோயில். எங்கேயும் தேடி கூட அலைய வேண்டாம். ஆனால் கோயில் நட ரொம்ப சீக்கிரமாக சாத்திடுறாங்க. இந்த கோயில் சிவன் கோயில்லாம் ஒரு மணி வரைக்கும்லாம் இருக்கும். ஆனால் இந்த கோயில் பன்னெண்டு மணிக்கே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க நேரமாக போங்க. ரொம்ப சீக்கிரமாக போனீங்கன்னா நிறைய நேரம் கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ரொம் சுற்றி சுற்றி பார்க்க வேண்டிய கோயிலில் மிக முக்கியமான கோயில் இந்த கோயிலுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. நான் நிறைய நேரம் டைம் எடுத்து பார்க்கணுன்னு முருகர் சந்நிதியெலாம் விட்டு வெளியே வரவே முடியலங்க. கோயிலில் சிவ மந்திரத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம பேசாமல் நம்ம அமைதியாக போய் சுவாமியை நல்ல மனமுருகி வேண்டிக்கிற மிக அற்புதமான கோயிலில் இந்த கோயில் நிச்சயம் உண்டு. அடுத்தவங்க நமக்கு கஷ்டம் கொடுத்துட்டாங்க, அடுத்தவங்களால நமக்கு துன்பம் வந்துருச்சு, அடுத்தவங்க ஏன் நம்ம நல்லது தானே செஞ்சோம், நம்ம ஏன் அவங்க இவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க அப்படிலாம் நீங்கள் மனசு வருத்தமே படாதீங்க. நிச்சயம் வருத்தப்படாதீங்க. நீங்கள் வருத்தப்பட்டாலே அவங்களுக்கு அந்த கஷ்டம் போயிருங்க. யாருக்கும் நம்ம எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது, நம்மளால் யாருக்கும் எந்த கெடுதலும் வந்துடக்கூடாதுன்னு மட்டும் நினைங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. நம்ம குடும்ப ஐஸ்வர்யம், தொழில் வியாபாரம் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, நம்ம சொல்வன்மை, நம்ம சொல்கிறது நம்ம சொல்கிற வாக்கு பலிக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தோன்னா முழு முயற்சியோட நம்ம சொன்ன வார்த்தையை நம்ம நிச்சயம் காப்பாற்றணும். ஏன்னா நம்ம வார்த்தைக்கு நம்மளே மதிப்பு கொடுக்கலனா அடுத்தவங்க எப்படி கொடுப்பாங்க? நம்ம வாயிலேருந்து ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுக்குறோன்னா முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக அதை நம்மளால் செய்ய முடியும்னா மட்டும் வார்த்தை கொடுங்கங்க. ஜஸ்ட் லைக் தட்டுன்னெலாம் வார்த்தை கொடுத்துட்டு போகவே போகாதீங்க. ஏன்னா நம்ம வாயிலேருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்மளே பொறுப்புங்க. காலத்துக்கு கண்டிப்பாக நம்ம பதில் சொல்லணும். அதனால் எப்பயுமே யாருக்குமே சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு எதுவுமே சொல்லவே சொல்லாதீங்க. நம்ம பேச்சை நம்மளே கேட்கலனா அடுத்தவங்க எப்படி கேட்பாங்க? அதனால் எப்பயுமே எதுலேயும் தெளிவாக முடிவெடுங்க. தெளிவான முடிவு தான் நல்ல பாதையை உருவாக்கும். தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு பீஸ்ஃபுல்லான மைண்டு வேணும். அதனால் மனசை எப்பயுமே அமைதியாக வச்சுக்கோங்க. நம்மளை சுற்றி எப்பயுமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். வாழ்க்கைனா எப்பயுமே ப்ராப்ளம் வந்துக்கிட்டே தாங்க இருக்கணும். எந்த ப்ராப்ளமே வந்தாலுமே நம்ம அமைதியாக, பொறுமையாக, அழகாக ஹேண்டில் பண்ணணுங்க. அதை நம்ம வளர்த்துக்கணும். அமைதி வேணும்னா நிச்சயம் இந்த ஒத்தாண்டேஸ்வரர் கோயிலுக்கு வரணுங்க. கடவுளை நோக்கி நம்ம ரெண்டு அடி எடுத்து வச்சோம்னா கடவுள் நம்மளை நோக்கி பத்து அடி எடுத்து வைப்பார். மனசு அமைதியோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் நல்லது தான் நடக்கும். நம்மளோட எண்ணம் எப்படியோ அதுக்கேற்றா போல தான் நம்ம வாழ்க்கையும் அமையும். அதனால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம், நம்மளும் நல்லா இருப்போம். அவ்வளோதாங்க. இந்த கோயிலை பார்க்கறதுக்கே கோடி கண் தான் வேணும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.